நம் மூதாதையர்கள் இந்த பஞ்சாசரம் 51 என்ற பஞ்சாசர எழுத்துக்களை வைத்து பஞ்சாசரம் நமசிவாய சிவாய நம எனம சிவ மசிவ என வய நமசி என்ற பஞ்சாசரம் 51 இயக்கி கொண்டிருந்தாங்க. அதோட உள் அர்த்தம் என்னன்னு பார்க்கும்போது அப்பொழுதுதான் தெரிகிறது, சிவ சிவ என்று சொன்னாலே அந்த சிவன் ஒருவனே தான் நம்மளுடைய வாழ்க்கையோட உண்மையான ஆத்ம திருப்திக்கு உடையவன் என்று. பல இன்னல்களும் தொல்லைகளும் வருகிறதை உணர்ந்த பிறகு நமசிவாய என்ற வார்த்தையில் சிவாய நம என்ற வார்த்தையை உச்சரித்து சிவசிவா என்று அவங்க சரணாகதி அடைகிறார்கள். நாம் கேட்கின்ற வரத்தை அள்ளி கொடுக்கின்ற ஒரு மகா சக்தி வாய்ந்தவன் தான் அந்த சிவபெருமான். நம்மளுடைய ஜோதியின் வடிவிலேயும் அதன் நல் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு புனித தன்மை வாய்ந்த இடமே அந்த சிவனுடைய அடைக்கலமான இடம். அன்பான ஆத்ம நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் இந்த பிரபஞ்சத்தில் பல உண்மைகளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி உண்மைகளை தேடி அலையும் பொழுது நிறைய கஷ்டங்களையும் நிறைய இஷ்டங்கள் தவறுதலையும் நாம் உணர்கிறோம். அப்படி உணர்கிற நேரத்தில் தான் நமக்கு எந்த இடத்தில் ஒரு நம்மளுடைய மனம் அலைப்பாயாது ஒரு சாந்தமான இடம் எங்கே இருக்கிறது என்று தேடும்போது சாந்தம் சர்க்குணம் சம்போ மகாதேவா என்ற ஒரு வாசகம் பிறக்கிறது. அதில் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் என்ற ஆத்ம ஞானம் வெளியாகுது. அந்த ஹரி ஓம் என்ற ஹரி யார் என்ற ஒரு வார்த்தைக்குள் வரும்பொழுது அந்த எண்ணத்தை எழுத்துக்களாக மாற்றி எழுத்துக்களை ஒலி அலைகளாக மாற்றி பிரபஞ்சத்தில் நாம் தேடும்பொழுது நம்மளுக்கு ஒரு உண்மை தெரிகிறது. நமசிவாயம் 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 என்ற ஒரு ஒலி பிறக்கிறது. அந்த நமசிவாயம் என்பது உடலில் நம்மளுடைய மூலாதார சக்கரத்திற்கு நா என்றும், நம்மளுடைய மணிப்புரகத்தில் மா என்றும், அடுத்தது நெஞ்சுக்குழியில் சி என்றும், தொண்டைக்குழியில் வா என்றும், நமது நெற்றி பொட்டில் யா என்றும் நமசிவாய் என்ற பஞ்சாசரம் நமக்கு தெரிகிறது. நாம் மூதாதையர்கள் இந்த பஞ்சாசரம் 51 என்ற பஞ்சாசர எழுத்துக்களை வைத்து பஞ்சாசரம் நமசிவாய சிவாய நம எனம சிவ மசிவ என வய நமசி என்ற பஞ்சாசரம் 51 இயக்கி கொண்டிருந்தாங்க. அதோட உள்ள அர்த்தம் என்னன்னு பார்க்கும்போது அப்பொழுது தான் தெரிகிறது சிவாய நம. சிவாய நம என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நமசிவாயத்தை தான் சிவாய நம. நமக்கு நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய சிந்தையும் சிவாய. நம்மளுடைய பூலோகத்தில் வாழ்கின்ற நம்ம ஆசாபாசங்களை நம நா என்றும், நம்மளுடைய மாயைகளை மா என்றும் நமசிவாயா என்ற வார்த்தை வருகிறது. அங்கே சிவபெருமானின் கூற்று மிகவும் அற்புதமான உணர்வுகளிலே நிறைய பேர்கள் தேடி தேடி அலைந்து அலைந்து உருகி உருகி அவர்களோடு வாழ்ந்தவர்கள் எல்லாம் தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாடியவங்கெல்லாம் சிவபெருமானை வணங்கி அவரிடம் தன்னுடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் சொல்லி அதன் மூலமாக கருத்துக்களை எடுத்து அதை மக்களுக்கு நிறைய தேவார திருவாசகம் போன்ற நல்ல கருத்துக்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கருத்துக்களை வாழ்க்கையின் தரமாக மாற்றி அதை நமசிவாயம் என்ற வார்த்தையோடு சிவசிவா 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 சிவசிவ என்றிட தீதொன்றுமில்லை. சிவசிவ என்ற அந்த நம்மளுடைய பழைய எந்த கடனாக இருந்தாலும் அது தீர்ந்துடும். சிவ சிவ என்று சொன்னாலே அந்த சிவன் ஒருவனே தான் நம்மளுடைய வாழ்க்கையோட உண்மையான ஆத்ம திருப்திக்கு உடையவன் என்று கொடுக்கும் பொழுது அங்கே சிவசக்தி என்ற ஆத்ம ஞானத்திற்குள் சிவசக்தி என்ற இரண்டு அங்கே ஒலிக்கிறது. அந்த இரண்டில் ஒன்று சாந்தம், இன்னொன்று சர்க்குணம். இந்த சர்க்குணம் என்னன்னு கேட்டால் சக்தியின் வடிவம். அந்த சர்க்குணமான ஒரு சத்திய நெறியில் ஒரு மனிதன் வாழும்போது அந்த வாழ்க்கையில் பல இன்னல்களையும் தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் பட்டு அதனால் சக்தியை வணங்கி அந்த மகாகாளியையும் அந்த வைஷ்ணவா தேவியையும் அந்த பராசக்தியையும் வேண்டி வணங்கி அதன் மூலமாக தன்னுடைய சத்தியத்தை காண விரும்பி ஓடுகிறார்கள். இறுதியாக அங்கே ஓடும்போது ஆசாபாசங்கள் நிறைய விஷயங்கள் இந்த பூலோகத்தில் இருப்பதை காண முடிகிறது. அப்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற மனிதர்களுக்கு இந்த ஆசாபாசம் என்ற ஒன்றால் பல இன்னல்களும் தொல்லைகளும் வருகிறதை உணர்ந்த பிறகு நமசிவாய என்ற வார்த்தையில் சிவாய நம என்ற வார்த்தையை உச்சரித்து சிவசிவா என்று அவங்க சரணாகதி அடைகிறார்கள். அந்த சிவனை சரணாகதி அடையும் போது அவருடைய வலது பக்கத்தில் இருக்கின்ற ஆன்மாவானது சாந்தமாக வேலை செய்கிறது. அந்த சாந்தமான நிலைதான் சம்போ மகாதேவனின் இருப்பிடம். அந்த மகாதேவனாகிய சிவபெருமான் நம்மளுடைய இன்னல்களெல்லாம் பொறுத்து கொண்டு நாம் கேட்கின்ற வரத்தை அள்ளி கொடுக்கின்ற ஒரு மகா சக்தி வாய்ந்தவர் தான் அந்த சிவபெருமான். அந்த சிவபெருமானின் எங்கே இருக்கிறார் என்றால் எங்கும் இருக்கிறார். அவர்கள் உங்கள் உள்ளத்துக்குள்ளேயே இருக்கிறார் என்பதை எப்பொழுது நீங்கள் உணர்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களுடைய ஆத்ம சக்தியானது உங்களிடமிருந்து வெளிப்படுகிறது. உங்களிடமிருந்து அது வெளிப்படும் பொழுது நீங்கள் சாந்த சொரூபமாக அமைதியான ஓம் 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 என்ற வார்த்தையை ஓம் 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 என்ற உச்சரிப்பின் கீழ் நாம் நம்மை அனுதினமும் சிந்தையில் கொண்டு வரும் பொழுது அப்பொழுதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அருமையான ரகசியங்கள் தெரிகிறது. அந்த அருமையான ரகசியங்கள் பார்க்கும் பொழுது இந்த அருமையான ரகசியத்தை உணர வருவதற்கு முன்னதாக இந்த பூலோகத்தில் பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் பாவம் புண்ணியம் எது என்று அலைந்து, சத்தியம் உண்மை எது என்று அலைந்து அங்கே துயரங்கள் தான் மிஞ்சியபடி அந்த மிஞ்சிய துயரங்களோடு வந்து அடைக்கலமாகிற இடம்தான் அந்த சிவனுடைய அடி. அந்த சிவனுடைய அடிக்கு வந்த பிறகு சிவசிவா சிவசிவா என்று அந்த சிவனையே உச்சரிக்கின்ற அந்த வார்த்தை நம்மளுடைய சுவாச காற்றுக்குள் பதிய பதிய நம்மளுடைய 1440 நிமிட நொடிப்பொழுதில் நிமிடப்பொழுதில் நமக்கு கிடைக்கின்ற அந்த சுவாசமானது ஆத்மாவை அற்புதப்படுத்துகிறது. மூக்கின் மூலமாகவும் நம்மளுடைய கண்கள் மூலமாகவும் நம்மளுடைய நாக்கின் மூலமாகவும் நம்மளுடைய காதுகள் மூலமாக உள் உறுப்புக்கள் வெளியிலிருந்து செயல்படுவதை நாம் உணர முடிகிறது. அப்பொழுது நம்மளுடைய ஆத்ம ஞானம் இந்த பிரபஞ்சத்தில் எப்படி இருக்கிறது என்று உணரும்போது நாம் போகும் பாதை சரியான பாதையா இல்லை தவறான பாதையா என்று நம்மை நாம் உணர ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. எங்கே கிடைக்கிறது? அது சிவனின் பாதம் நாம் சரணாகதி ஆகும்போது தான் கிடைக்கிறது. அதனால்தான் சிவனை எங்கு பார்த்தாலும் அவர் பத்மாசனத்தில் அமர்ந்து அவருடைய முத்திரைகளை போயிட்டு அமைதியாக கண்களை மூடி சிந்தையிலே தன்னுடைய ஆழ்நிலையை வைத்து அவர் இருப்பதை நாம் உணர முடிகிறது. அந்த நிலைக்கு மனிதன் போவதற்கு போராடி கொண்டிருக்கிற இந்த தருவாயில்தான் சிவசிவா சிவசிவா என்ற சத்தமும் அந்த பஞ்சாசர மந்திரத்தின் உள் அர்த்தமும் உணர முடிகிறது. நாம் திருவண்ணாமலை சென்றால் அங்கே தெரியும், பல சிவபக்தர்கள் அங்கே சுழண்டு வருகிறார்கள். அப்படி சுழண்டு வரும்போது சிவனுடைய தரிசனம் எங்கேயாவது ஒரு இடத்தில் கிடைக்காதா என்று தேடுகிறார். சிவனோ எங்கேயாவது ஒரு மனதுக்குள் நான் அடைக்கலம் புகுவதற்கு இடம் இருக்கிறதா என்று சிவன் உங்களை நாடி வர, நீங்கள் அவரை நாடி அலைய, இரண்டுக்கும் இந்த அக்னி குண்டமானது ஒரு பதட்டத்தின் நிலையிலேயே அக்னி சுவாலையாக எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்னி சுவாலைக்குள் ஒரு ஈரம் இருக்கிறது. அந்த ஈரப்பசைதான் அந்த சிவபெருமானின் ஆத்மா. அந்த சிவபெருமானின் ஆத்மா சூரிய ஒளியிலேயும் நம்மளுடைய ஜோதியின் வடிவிலேயும் அதன் நல் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு புனித தன்மை வாய்ந்த இடமே அந்த சிவனுடைய அடைக்கலமான இடம். எப்பொழுது ஒரு மனிதன் நொந்து பல இன்னல்களுக்கு ஆளாகி கஷ்டங்கள் மூலமாக நான் எனக்கு இந்த பிறவி ஏன் எடுத்தேன், இந்த பிறவியில் எனக்கு ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னு கேட்க ஒரு ஜோதிடரை நாடி ஓடுகிறார். அங்கே சொல்கிறார்கள், நீ சிவனுடைய அடியாராக மாறிவிட்டாய் என்று. ஐயா, நான் சிவனுடைய அடியாராக மாறுவதற்கு எனக்கு அப்படி ஒரு பாக்கியம் இருக்கிறதா? இருக்குதுப்பா. உன்னுடைய மூதாதையர்கள் செய்து வைத்த புண்ணியம் உன்னை இதுவரையும் கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டுட்டு வந்திருக்கு. அதனால் உன் மூதாதையர்களை மறந்து விடாதே. உன் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கால கடமைகளை செய்யுங்கள், உங்கள் எண்ணத்தில் வையுங்கள். அதன் மூலமாக சிவனின் அருளும் ஆசியும் பெறுங்கள் என்று அந்த ஜோதிடர் சொல்கிறார். அப்படி ஐயா? ஆமாங்கய்யா, உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனும் குருவும் நேர் பார்வையில் இருந்தாலோ அதன் ஒன்றுக்கொன்று பார்வைக்குள் அகப்பட்டாலோ 1 5 7 9 இருந்தாலோ உங்களுக்கு சிவ தரிசனம் கிடைக்கும் என்பதை நல்லா உணரலாம். உங்களுடைய மூதாதையர்கள் சிவனுடைய பக்தியின் காரணத்தால் அவங்க சிவபூஜை செய்து அவர்கள் சாந்த நிலையில் ஒரு சமாதி நிலைக்கு போக தகுதி வாய்ந்தவர்கள் இல்லறத்தில் அகப்பட்டு பல இன்னல்களுக்கு ஆளாகி அவர்கள் ஏற்கனவே அவர்கள் தன்னை மறைத்திருக்கிறார்கள். அப்படி இருப்பது உண்மையா என்ற அந்த ஜோதிட கலையின் மூலமாக உங்களுடைய குண்டலினி என்ற இந்த ஜாதகத்தை பார்த்தால் அதிலே உங்களுடைய கட்டத்திற்குள் அது அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த கட்டத்திற்குள் அமைந்திருக்கின்ற அந்த ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் என்ன தகுதி வாய்ந்தவர்கள், உங்களுடைய தகுதியை எப்படி மேம்படுத்துவது, உங்களுடைய தகுதிக்கு எங்கெங்கெல்லாம் இன்னல்கள் வருது, அதிலிருந்து எப்படி உங்களை மாற்றுவது என்று சொல்லக்கூடிய விப்ஜியார்னு இருக்கக்கூடிய 7 நிறங்களையும் அந்த அண்ட சராசரத்தில் இருப்பதை அண்டத்தில் இருப்பதை பிண்டத்துக்குள் அமைத்து அதில் திசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். அதே போல்தான் உங்கள் ஆன்மா அடைக்கலத்தை நோக்கி செல்லும் பொழுது எங்கெங்கெல்லாம் உங்களுடைய புத்தி எப்படி வேலை செய்யுது, அந்த புத்தியின் மூலமாக என்ன உணர்வுகளை உணர்கிறீர்கள், அந்த உணர்வை சரியான முறையில் எடுத்து செல்வதற்கு சஞ்சலமில்லாத ஒரு வழி எது என்று இப்படியெல்லாம் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் கேட்டீர்களானால் அவர்கள் இந்த ஜோதிட கலையின் மூலமாக உங்களுக்கு நுட்பமான ஒரு கருத்தினை அவங்க தருவாங்க. அது எப்படி தருவாங்கன்னா, வானமண்டலத்தில் ஓடுதளம் என்ற ஒன்றை அமைத்து அந்த ஓடுதளத்தின் மூலமாக இன்று அந்த விப்ஜியா நிற 7 நிறங்கள் நீங்கள் பிறக்கும்போது என்ன ஆன்மா நிறத்தில் இருந்ததோ அந்த ஆன்மாவின் நிறத்தை உங்களுக்கு அமைத்து தருவாங்க. அதில் நீங்கள் பிறந்த உயிரோட்டம் எங்கே ஆரம்பித்தது, அந்த பிறந்த உயிரோட்டம் ஒவ்வொரு காலத்திலும் எவ்வாறு சென்றது என்று, இன்று எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு காட்டுவார்கள். அந்த குறிப்பிட்டு காட்டிய இடத்திலிருந்து நீங்கள் அதை புரிந்து கொண்டு அவர்கள் காட்டிய வழியின்படி நீங்கள் செல்வீர்கள் ஆனால் உங்களுடைய பயணப்பாதை எளிமையாக இருக்கும். இதில் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் மரணம் என்பதே இல்லை. ஏனென்றால் மரணத்திற்காக நாம் பிறப்பதில்லை. ஒவ்வொரு பொருளும் ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்குரியதே தவிர அழிவுபூர்வமான விஷயத்திற்காக அல்ல. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த பஞ்சபூதங்கள் கொண்ட இந்த உடலானது 96 தத்துவங்களை கொண்டு இயங்குவதற்கு இந்த சிவாய நம என்ற சிவனுடைய அனுகிரகம் நம்மளுக்குள் இருக்கிறது. உங்களுடைய உடல் இயங்காத இருந்தால் அங்கு சிவனுடைய ஆதிக்கம் பெறுகிறது. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக போக போக சக்தியின் ஆதிக்கம், அம்பாளின் ஆதிக்கம், பராசக்தியின் ஆதிக்கம் வருகிறது. அங்கு உங்களுடைய சாந்தம், சர்க்குணம், சம்போ மகாதேவா என்று பஞ்சாசர மந்திரத்தோடு இணைந்த அந்த சிவபெருமானின் பொற்பாதங்களை நீங்கள் சரணாகதி அடையும் போது பார்த்தீர்களானால் உங்களுக்கு இன்னல்கள் எல்லாம் பறந்தோடி அவருடைய அன்பும் அறிவும், அன்பே சிவம் அறிவே யுகம் என்பதை நிலைநாட்டுவதற்கான அந்த இடத்தை நோக்கி நீங்கள் சென்றால் அந்த சிவமயம் என்பது உங்களுக்கு அற்புதமாக ஜோதி வடிவில் உங்களுடைய ஆத்மாவிலிருந்து உங்கள் நெற்றியின் சிற்றம்பலத்தின் வழியாக இந்த பேரம்பலத்தை பார்க்கின்ற ஆற்றலை தருகிறது. இந்த பேரம்பலம் என்பது அண்ட சராசரத்திலிருந்து வெளியில் இருக்கிற அத்தனை பிரபஞ்சத்தின் ரகசியங்களை வாங்கி உங்களின் சிரசின் வழியாக உள்ளே அனுப்புவதற்காக மேலே படைக்கப்பட்டதான் அந்த பேரம்பலம். அதை உள்வாங்குவதற்கு தான் சிற்றம்பலம். நெத்தி புருவ மைத்தியே அந்த அற்புதமான நிகழ்வை காட்டுகின்ற இடம். அங்கேதான் நம்மளுடைய வள்ளல் பெருமான் அவர்கள் காட்டுகிறார். நீங்கள் சிதம்பரம் போய் ஏன் பார்க்க வேண்டும், இங்கிருந்தே சிதம்பரத்தை பாருங்கள் என்ற காட்சியை தந்ததாக நம் முன்னோர்கள் நமக்கு நிறைய விஷயங்களை தந்திருக்காங்க. ஆகையினால நம்மளுடைய சிவனை நீங்கள் அணுக வேண்டுமானால் உங்களை நீங்கள் சாந்தப்படுத்துங்கள். உங்களுக்குள் இருக்கும் ஆசாபாசங்களை துறந்து, அதாவது தேவையற்ற ஆசாபாசங்களை துறந்து அன்பே சிவம் அறிவே யுகம் என்ற நோக்கோடு உங்களை பயணத்தை எடுத்து சென்றால் அங்கே சிவபெருமானின் ஜோதியானது அற்புதமாக இருக்கும். அந்த சிவலிங்கத்தை நாம் வணங்கும்போது சிவலிங்கத்திற்கு கீழே நாம் என்ன வைத்திருக்கின்றோம்? நவ பாஷாணங்களை வைத்திருக்கின்றோம். நவ பாஷாணங்களும் இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கப்பட்டது. அதன் மையத்திலே ஒரு காந்த ஒளி ஈர்ப்பு விசையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல்தான் நாம் உடலில் உள்ள சக்திகள் எல்லாம் ஒன்று திரட்டி ஆத்மாவில் சாதாரண நீரும் நெருப்பும் சேர்ந்த நம்ம உடல் ஒரு சப்தத்தின் ஒளியாக வருகிறது. இதுதான் ஓசுவான் பகலத்துக்கு மேலே அந்த ஒரு சுழல் இருக்கிறது. அங்கே ஓம் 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 என்ற சப்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆகையினால் வயதானவர்களை பார்த்தீர்கள் என்றால் காதில் என்னப்பா கேட்கிறது என்றால் ஒரு சப்தம்தான் கேட்கிறது என்று கூறுவார்கள். வயது இந்த உடலுக்கானதினால்தான் அவ்வாறு மாறுது. நீங்கள் உடலுக்கு வயதை கொண்டு போகாதீர்கள். உங்கள் உள்ள ஆத்ம சக்தியை எடுத்து சென்றால் பல நூறு ஆண்டுகள் நீங்கள் உயிரோடு வாழ்வதற்கான சத்திய நெறிக்குட் உங்களை ஆள்படுத்தி அன்பான அன்பே சிவம் என்ற நிலையோடு நீங்கள் பயணித்தானால் உங்களுடைய பயணம் சிறப்பாகவும் சீராகவும் இருக்கும் என்பதை இந்த அனுபவ ரீதியாக பல சான்றோர்கள் கூறியதை அனுபவித்ததை பகிர்ந்து கொண்டதன் மூலமாக என் அனுபவத்தை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். நீங்கள் இதிலிருந்து பல உண்மைகளை உணர்ந்து உங்களுக்குள் இருக்க ஆத்ம சக்தியை உணர்ந்து உங்களுடைய பயணத்தை எளிமையாகவும் இனிமையாகவும் எடுத்து சென்றால் சிவமயம் உங்களுக்கு என்றென்றும் ஆத்ம ரீதியான பயணத்தை கொடுக்கும். அன்பே சிவம், அன்பே சிவம், அறிவே யுகம். வாழ்க வையகம், வாழ்க வையகம். வணக்கம்.